omsairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ பாபாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து இந்த நாள் இனிமையான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். நான் ஒரு ஞானியினுடைய கதையை உங்களிடத்தில் சொல்லப் போகிறேன். ஞானியான ஒரு பணக்காரருடைய கதையை உங்களிடத்தில் நான் சொல்லப் போகிறேன். அப்பொழுதுதான் நான் யார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள இயலும். ஒரு ஊரிலே, ஷீரடிக்கு வெகு தொலைவில் இருந்த ஒரு ஊர். அந்த ஊரிலே மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அந்த பணக்காரருக்கு எல்லாம் இருக்கிறது. எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை. நிம்மதியை தேடி எங்கு செல்வது என்று அவர் அவருடைய நண்பரில் பேசிக் கொண்டிருந்த பொழுது நண்பர் சொல்லுகிறார், ஷீரடி என்கின்ற ஒரு சிற்றூர் இருக்கிறது. அங்கே பாபா என்று ஒரு ஞானி இருக்கிறார். அவரிடத்தில் சென்றால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், அங்கே சென்று பாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த பணக்காரர் மகிழ்ச்சியாக இருந்தார். பரவாயில்லை, என்னிடத்தில் மகிழ்ச்சி இல்லை, அந்த மகிழ்ச்சியை அவர் கொடுப்பாரா? அவருக்கு ஒரே ஆச்சரியம். என்னிடத்திலே கோடிக்கணக்கில் பணம் இருக்கிறது, பங்களா இருக்கிறது, நினைத்ததை செய்து முடிக்க ஏவலாள்கள் பலர் இருக்கிறார்கள், இருந்தாலும் எனக்கு நிம்மதி என்பது இல்லை. ஆனால் இந்த காட்டுக்குள், அந்த சிறிய கூட்டுக்குள், அந்த துவாரகாமாயி என்கின்ற அந்த குடிசைக்குள் இருக்கிற அந்த பாபா என்கின்ற ஞானி அப்படி என்ன சிறப்பானதாக கொடுக்கிறார், அவரை போய் பார்ப்போமா என்று நினைத்தார். அடுத்த நாள் அதிகாலை வேளையில அந்த சிறு கிராமத்தில் வாழ்கின்ற பாபா என்கின்ற ஞானியை பார்க்க ஆவலாக புறப்பட்டார். அந்த ஞானி பாபா வாழ்ந்த குடிசையினுடைய அந்த துவாரகாமாயினுடைய கதவு மூடப்பட்டிருந்தது. அங்கே அநேக பணக்காரர்கள், அநேக பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டிருந்தார்கள் பாபாவை பார்ப்பதற்காக. இருந்தாலும் இவருடைய பணத்தினுடைய அந்த வல்லமையை வைத்து எப்படியோ ஒரு பக்தருடைய தயவை நாடி அந்த துவாரகாமாயினுடைய அந்த கதவருகே அந்த பணக்காரர் முன்பாக நின்று கொண்டார். துவாரகாமாயினுடைய கதவை அவர் தட்டுகிறார். பாபா யார் அது என்று உள்ளே இருந்து கேட்கிறார். உள்ளே இருந்து பாபாவினுடைய குரல் அந்த பணக்காரருக்கு கேட்டது. அவர் சொல்கிறார், பணக்காரர், நான் பக்கத்து ஊர் பணக்காரன், என் பெயர் பக்ஷிராஜன், நான் வந்திருக்கிறேன், உங்களை நான் உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
பாபா உள்ளே இருந்து சொல்கிறார், இப்போது என்னை நீர் பார்க்க முடியாது, நான் செத்த பிறகு என்னை வந்து பார் என்று கதவை திறக்காமலேயே பாபா சொல்லிவிட்டார். பணக்காரரோ திகைத்து போனார். என்னை பார்க்க எத்தனையோ கூட்டம் காத்து கிடக்கிறது அங்கே, ஆனால் இந்த ஞானி பாபா என்கின்ற இந்த சாதாரண ஒரு மனிதர் இப்படி சொல்லிவிட்டாரே என்று எண்ணி வருந்தினார். மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு சென்று விட்டார். ஞானியை சந்திக்க சென்ற அந்த சம்பவத்தை தன்னுடைய நண்பரிடத்தில் சொன்னார் இந்த பணக்காரர். நான் செத்த பிறகு வா என்று சொன்னால் என்ன பொருள்? நான் உயிரோடு இருக்கின்ற பொழுது உன்னை நான் பார்க்க மாட்டேன் என்றுதானே அர்த்தம். அவர் செத்த பிறகு அவரை சந்தித்து எனக்கு என்ன லாபம் என்று கேட்டார் அந்த பணக்காரர். சம்பவ நிகழ்வுகளை கூர்ந்து கவனித்த அந்த நண்பர், நான் செத்த பிறகு வா என்று சொன்னால் வேறொன்றும் இல்லை, நான் என்கின்ற ஆணவம் நீங்கிய பின்பு என்னை வந்து நீ பார் என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டும். பாபாவினுடைய குடிசையை அந்த துவாரகாமாயை கதவை தட்டி, நான் பக்கத்து ஊர் பணக்காரன் தான் வந்திருக்கிறேன் என்று நீ சொல்லியிருக்கிறாய். அப்படி சொன்னதால் தான் நான் என சொல்லும் ஆணவத்தை அகற்றிவிட்டு வர சொல்லியிருக்கிறார் பாபா என்று விளக்கினார். பணக்காரருக்கு விவரம் புரிந்தது. அடுத்த நாள் பாபாவினுடைய துவாரகாமாய்க்கு வந்து, ஐயா, உங்களை பார்க்க அடியேன் வந்திருக்கிறேன் என்று பணிவுடன் சொன்னார். பாபா கதவை திறந்து வெளியே வந்தார். உலகில் உன்னை வீழ்த்துகின்ற ஆயுதம் நான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவம்தான். இந்த ஆணவத்தை என்று நீ வீழ்த்துகிறாயோ அன்று உனக்கு மகிழ்ச்சி தானாக வந்து சேரும் என்று சொன்னார் பாபா. ஆணவம் மகிழ்ச்சியை கெடுத்து விடுகிறது. ஆணவத்தால் பேசப்படும் வார்த்தை பலரை காயப்படுத்துகிறது. எனவே ஆணவம் அகற்றுவோம், அக மகிழ்வை பெறுவோம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.